அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற முக்கியமான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த இருபது நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிய தெரிய வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக எப்படி கையாள முடியும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது வரக்கூடிய இருபது நாட்கள் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் மற்றும் உங்களுடைய உறவுகளை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த இரண்டு விஷயம் தொடர்பாக தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காலநிலை பருவநிலையின் காரணமாக உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படலாம். உங்களுக்கு ஏற்படலாம், இல்லை உங்களுடைய குடும்பத்தில் யாரேனும் முதியவர்கள் இருக்காங்க, பெரியவர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு தொந்தரவு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்க தொடங்கும். அதனால் உடல் சார்ந்த விஷயத்தில், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் ரீதியாக எந்த ஒரு அலட்சியமும் இருக்கக்கூடாது. ஏதேனும் சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட அதற்கு உரிய மருத்துவரை ஆலோசித்து உடனுக்குடன் நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா பெரிய விபரீதம் ஏற்பட வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் கொள்ளாமல் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியது அதை விட சிறந்தது. நேரத்திற்கு சரியாக உணவை எடுத்துக்கொள்ளுங்க, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் வெளியில் சாப்பிட்றத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உறவுகள் அப்படின்னு வரும் பொழுது ஒன்று உங்களுடைய உடன்பிறப்புகளாக இருக்கலாம், இல்லை சுற்றத்தாராக இருக்கலாம். இந்த மாதிரியான உறவுகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சில சஞ்சலங்கள், சலசலப்பு, கசப்பான உணர்வுகள் இதெல்லாம் ஏற்பட வந்து அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வருவது அப்படிங்கிறது இயல்பாக ஒன்றாகவே இருந்தாலும் கூட பெரிய பிரச்சனையாக மாறாத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். இல்லைன்னா வாக்குவாதங்கள், ஏதேனும் ஒரு விஷயத்திற்கு வாக்குவாதம் வருது, விவாதம் எழுது அப்படின்னா அந்த மாதிரியான நேரத்தில் விவாதத்தையும் வாக்குவாதத்தையும் தவிர்த்து கொள்ளுங்க. இதனால் உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உறவுகள் அப்படிங்கிற அந்த ஒரு பந்தம் வந்து உங்களை விட்டு பிரியாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் உறவுகளுக்குள்ள பிரச்சனை வந்து அது பிரிவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால் உறவுகளுக்குள்ள ஏதேனும் எந்த சூழ்நிலையாவது ஒரு விவாதம் வருது, வாக்குவாதம் வருது, உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, இல்லை உங்களுக்கு அவர்கள் மேலே ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை பெரிதுபடுத்த வேண்டாம். அது ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பந்தங்கள் வந்து பிரிவதற்கு அது ஒரு வாய்ப்பாகவும் அமைய பெறலாம். அதே மாதிரி இந்த நே நேரத்தில் பருவகால நோய் பிரச்சனைகளை அதிக அளவில் நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. தொடக்கம் அப்படிங்கிறது பணியிடத்தில் சில பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வேலை தேடுறவங்க நீங்கள் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே நான் வேலையில் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு அந்த வேலை பிடிக்கலை, நான் புதுசாக இன்னொரு வேலையை தேடணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். வேலையில் இருந்து கொண்டே நீங்கள் வேறொரு வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். அது கிடைச்சதுக்கப்புறம் அந்த வேலையில் ஒரு ஒரு நாள் இரண்டு நாள் நீங்கள் வேலை பண்ணுங்கள். அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, அது உங்களுக்கு ஏற்றவாறு இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையை விட்டு விடுவது நல்லது. வேலையை இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு நீங்கள் ஒரு புதிய வேலைக்கு முயற்சிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறத சிரமங்கள் ஏற்படலாம், பிரச்சனைகள் உருவாகலாம், இல்லைன்னா பணம் நெருக்கடி உருவாகலாம். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள். அதே மாதிரி தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பணம் செலவிட வாய்ப்புகள் இருக்குது. எதற்கெடுத்தாலும் செலவு பண்ணுவீங்க, அனாவசியமாக செலவு பண்ணுவீங்க. எதற்கு செலவு பண்ணுறோம், இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்து தேவையே இல்லை அப்படின்னாலும் கூட அந்த விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்திற்கு நிறைய தேவையில்லாத பொருட்களை வாங்குவீங்க, இல்லை தேவையில்லாத ஆடம்பரம், இந்த மாதிரி நிறைய காரணங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. இது வந்து இப்போ உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம், மற்றவர்கள் மத்தியில் உங்களுக்கு பெருமையையும் ஏற்படுத்தலாம். ஆனால் உங்களுடைய சொந்த தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது பண நெருக்கடியை ஏற்படுத்தும், பிரச்சனையை உண்டு பண்ணும்.
அதனால் செலவுகள் விஷயத்தில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதற்காக செலவு பண்ணுறோம், இது நமக்கு தேவையா, அதை பார்த்து நிதானித்து செலவு பண்ணுங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்ள பாருங்க. எச்சரிக்கையுடன் பண விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தை எச்சரிக்கையாக கையாள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. காதல் உறவுல புரிதல் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில சில மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களினுடைய பேச்சை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியங்க. துணையுடைய உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம். அவர்களை புரிந்து செயல்பட பாருங்க. அப்பதான் குடும்பம் வந்து மகிழ்ச்சிகரமானதாக அமையும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் திட்டமிட்ட வேலையில் நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இதுவரைக்கும் பணியிடத்தில் நல்லது, வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களோ நன்மைகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களினுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. பணியிடத்தில் மூத்த அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய பேச்சில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலரினுடைய மனம் புண்பட புண்படும்படியான நிகழ்வுகள் நடைபெறலாம். அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. ஏதேனும் ஒரு விஷயத்தில் உங்கள் மனம் புண்படுகிறது அப்படின்னா அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடுங்க. உங்கள் மனம் புண்படும்படியான நிகழ்வுகள் நடைபெறதான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வு, தவிர்க்க முடியாத ஒன்று. யாராவது உங்களை புண்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க, ஆரம்பத்திலே உங்களுக்கு அது தெரியுது, நம்மளுக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பொழுதே அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இது தேவையில்லாத உங்களுடைய மனதை வந்து கெடுக்காத அளவுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி காதலில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்க. மனைவியினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் வந்து குறைபாடு ஏற்படும். அதனால் ஆரோக்கியம் ரீதியாக கவனமாக இருங்க. மாணவர்கள் வெற்றிக்காக நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் இந்த காலத்தில் ஏற்படத்தாக செய்யும். அதனால் மாணவர்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக கடின உழைப்பு நீங்கள் போடணும், விடாமுயற்சியுடன் செயல்படணும். அப்போ தான் உங்களால் ஒரு விஷயத்தில் வெற்றி பெற முடியும். அப்படி இல்லை, நான் அதிகமாக உழைக்க மாட்டேன், நான் அதிகமாக முயற்சி பண்ண மாட்டேன், கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலனா போகட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வெற்றியை நீங்கள் அடைய முடியாது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்க. விடாமுயற்சியுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு பல விதத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. நண்பர்கள் அப்படி இல்லைன்னா நலம் விரும்பிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பணிகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ப்ரமோஷன், நீங்கள் விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்க ஓரளவுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அக்யூரேட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னா அது கிடையாது. முயற்சி பண்ணால் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து ஓரளவிற்கு தான் இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்கிறது. அதே மாதிரி வந்து கல்வி தொடர்பான விஷயத்தில் மாணவர்கள் நல்ல செய்தியை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாக இருக்குங்க. வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கலாம். இல்லைன்னா உங்களை திருப்திப்படுறக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு அமையப்பெறலாம். திருமண வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் கொஞ்சம் வெட்டு கொடுத்து போகணும். ம கணவன் மனைவிக்குள்ளே ஏதேனும் சண்டை சச்சரவு வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது.